அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vetrivel real estate. நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க ஒரு ரெண்டேகால் ஏக்கர் அருமையான தென்னந்தோப்புங்க. நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்கு. கரெக்டாக இந்த இடத்துக்கு நம்ம எக்ஸாக்டாக ரீச் ஆகணும்னு பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் நம்ம கிணத்துக்கடவு மேமே ஏறி இறங்குனதோடனேயுமே உங்களுக்கு தாமரை குளம்ங்க. தாமரை குளத்துலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு சரியாக வந்து ஹைவேலேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் பண்ணிடலாங்க. ஒரு ரெண்டேகால் ஏக்கருங்க, ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு தனி சர்வீஸ் வந்துடுதுங்க. உங்களுக்கு பத்து ஹெச்பி ஃப்ரீ இபி வந்துடுதுங்க. உங்களுக்கு ரெண்டு லட்சம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி பெரிய ரிங்கு தொட்டிங்க இந்த ரெண்டே கால் ஏக்கருக்கு தனியாக வந்துடுதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்து உங்களுக்கு பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸும் வந்துடுது. எல்லா செட்டப்புமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காருங்க. தென்னை மரத்துக்குள்ளே வந்து நாட்டு தென்னை மரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏஜ்னு பார்க்கும்போது ஒரு டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே வந்து உள்ளே வந்து ஏஜுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்ல ஈல்டில் இருக்குதுங்க. அளவு வயசு நாட்டு தென்னை மரம். பூமி பொறுத்த வரைக்கும் பியூர் ரெட் சாயிலுங்க. உங்களுக்கு வந்து பூமி வந்து பக்கா ஸ்கொயர் டைப்புங்க. ஹைவேலேருந்து சரியாக வந்து அஞ்சு நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் பண்ணிடலாங்க. ரொம்பவே பக்கமாக. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அர்ஜுன் இன்ஜினியரிங் காலேஜுங்க. அது இல்லாமல் வந்து கேர் ஷாஃப்ட்டு இன்ஜி கேர் ஷாஃப்ட்டுங்க, IT company. அது இல்லாமல் வந்து பார்க்கும்போது ஜெனட்டிக்ஸு எல்லா கம்பெனியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமியிலேருந்து சரியாக வந்து இல்லை ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. ஒரு நல்ல லொக்கேஷன், அதாவது நம்ம கோயம்புத்தூர் ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏக்கர் ரெண்டே கால் ஏக்கர் தோப்பு வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பியூர் ரெட் சாயில் பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. கிணத்துலேயும் வந்து இந்த பூமிக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு பாத்தியம் வந்துடுது. வீக்லி டூ டேஸ் வந்துடுதுங்க. அது இல்லாமல் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு உள்ளேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு போர்வெல்ங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸு தொட்டியும் வந்துடுதுங்க. ட்ரிப்ரிகேஷன் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக போட்டிருக்காங்க. உள்ளே வந்து நூற்றி ஐம்பது நாட்டு தென்னை மரம் நல்ல ஈல்டில் இருக்குதுங்க. கண்டிப்பாக இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங்கோட பக்கா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனோட இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. டீட்டெயில்ஸ்னால் நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.